அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கர கர மொறு மொறு மசால் வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கடலைப்பருப்பை ஊற வச்சு எடுத்துக்கலாம். அது கூட அஞ்சு வரமிளகா, ஒரு பத்து வெள்ளைப்பூடு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா முக்கால் பதத்துக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நாலஞ்சு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் கீரை போட்டிங்களாக்கும் கீரை வடையாயிரும். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம சின்ன சின்னதாக உருட்டி கையில் தட்டி போட்டு எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக போடும்போது நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இங்கே பெருசாக தட்டி போட்டிங்களாக்கும் உள்ளக்க வந்து மெத்து மெத்துன்னு இருக்கும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக டீ கூட சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் இது போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.
ம், ம். அடாடாடாடாடாடா, என்ன வடையா! மசால் வடை, மசால் வடைதாயா! அருஞ்சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.